Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, அவர்கள் இந்த ஆண்டுல மிகவும் சுபமாக வாழ்வதற்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் மற்றும் தான தர்மங்கள் அவர்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுன்றதை இந்த பதிவில் விரிவாக பார்க்க போறோங்க. நேயர்களே, இந்த பதிவை நீங்க முழுமையாக பார்த்து பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இது வருட பலன்றதுனால வருட கிரகங்கள் அப்படின்னு கூறக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவர்களுடைய 4 பேருடைய அமைவுகள் தாங்க உங்களுக்கு இந்த ஆண்டுல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல மிக முக்கியத்துவமாக கருதப்படுதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் உங்க ஜென்ம ராசியில கேது பகவான் அமைந்து பலன் கொடுக்கக்கூடியவராகவும், உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடம் என்று அழைக்கப்படும் ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து இந்த வருடம் முழுவதும் பலன் கொடுக்கக்கூடியவராகவும், ராகு பகவான் உங்களுக்கு கலத்திர ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய 7ஆம் பாவகத்துல மீன ராசியில அமைந்து இந்த வருடம் முழுவதும் பலன் கொடுக்கக்கூடியவராகவும், குரு பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படும் 8ஆம் இடமான மேஷ ராசியில ஏப்ரல் வரைக்கும் அமைந்திருக்கிறாருங்க. பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டம் தந்தை தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும் 9ஆம் இடத்திற்கு மே மாதத்திலிருந்து செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. அங்கு அமர்ந்து மே மாதத்திலிருந்து அடுத்த வருடம் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை அங்கே அமர்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்கிறாருங்க. சரி, இப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த இடங்களெல்லாம் அமைந்து எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு தர போறாங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க. முதல்ல கேது பகவானானவர் உங்களுடைய ஜென்ம ராசியில அமைந்திருக்கிறாருங்க. இதன் மூலமாக நீங்க எந்த மாதிரி பலன்களை அனுபவிப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மனதுல இப்ப பயம் வரக்கூடியதாக இருக்கும், குழப்பங்கள் வருங்க. உங்களுக்கு ஒரு டிசிஷனை நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 முறை நீங்க யோசிச்சு எடுக்கிறதுன்றது சிறப்பா இருக்குங்க. ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் தப்பாக போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க யோசிச்சு பண்ணணுங்க. ஞாபக மறதி வருவதற்கான அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டக்குன்னு உங்களுக்கு நோய்கள் தொத்தக்கூடியதாக இந்த டைம்ல இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அதுவும் நுண் கிருமிகளால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கக்கூடிய நிலை வரக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உயிர் பயம், மரண பயம் வரக்கூடியதாக இருக்குங்க. என்னங்க எடுத்த உடனே எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டாங்க.
ஏன்னா இதற்கான பரிகாரங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை சொல்கிறது நீங்கள் பயப்படணுன்றதுக்காக இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும், அதாவது எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படின்றதுனாலையும் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை நீங்கள் செஞ்சு இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் நீங்கணுன்றதுக்காக தான் இந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. அதனால் நீங்கள் இதை பெரிய அளவில் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மறக்கக்கூடியதாக இருக்கும். ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கம்மியாகக்கூடியதாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் இது வரைக்கும் கடவுள் அப்படின்னாவே கடவுளா அப்படிலாம் ஒன்று இல்லைன்னு சொன்னவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு போகணும், நிறைய கடவுளை வணங்கணும், அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் வரக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதிரியான அதாவது கேது ஜென்மத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தீங்கு ஏற்படாமல் இருப்பதற்காக சிறந்த பரிகாரம் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போனோம்னா தினம்தோறும் நீங்கள் விநாயக பெருமான வழிபடுங்க. இது மிக மிக சிறப்பான வழிபாடாக உங்களுக்கு இருக்குங்க. அதாவது உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தினம்தோறும் விநாயகரை வழிபடலாம். இல்லை பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் பிள்ளையார் கோயில் இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு சென்று ஒரே ஒரு சுத்தாவது நீங்கள் கோயிலை சுற்றி வருவதன் மூலமாக உங்களுக்கு இந்த கேதுவால ஏற்படக்கூடிய அத்தனை தீய பலன்களும் உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்கள் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய உணவுப் பொருள் எதுவுன்னு கேட்டிங்கன்னா கொள்ளா இருக்கிறதுனால அந்த கொள்ளுன்ற தானியத்தை தினம்தோறும் பறவைகளுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கேது பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. கேது பகவானுடைய அதிதேவதை விநாயகர் தானு. அந்த விநாயகருடைய நாமத்தை உங்களுக்கு தெரிஞ்சதை உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ சொல்கிற இந்த நாமத்தை நீங்கள் தினம்தோறும் ஒரு 108 முறை நீங்கள் சொல்லி வாங்க. அது வந்து பர்டிகுலராக இந்த டைமில் தான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நாமத்தை அப்போல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கேது பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இல்லாமல் இருக்குங்க. அது என்ன மந்திரம்னு கேட்டிங்கன்னா ஓம் விகடாய நம. மீண்டும் சொல்கிறேன் பாருங்க, ஓம் விகடாய நம. இதை நீங்கள் தினமும் நம்பிக்கையோடு 108 முறை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகலனா கூட பரவாயில்ல, உங்களால் தர்மம் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, நான் இந்த நாமத்தை நீங்கள் சொல்லி வருவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கேது மிகவும் நன்மை செய்யக்கூடியவராக இருப்பாருங்க. அடுத்தது உங்களுக்கு சனி பகவானானவர் வந்து ராசிக்கு 6ஆம் இடம் ருண ரோகு சத்திரஸ்தானத்தில் அமைந்திருக்கிறாருங்க. இது மிக மிக சிறப்புன்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதன் மூலமாக அவர் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை விலக்கக்கூடியவராக இருப்பாருங்க. ஆனால் நோய்கள் கொஞ்சம் வரக்கூடியதாக தான் இருக்கும். அதுவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையான உணவுகள், அதாவது சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுன்றது மிக மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. சனி பகவான் 6ல் இருப்பதனால உங்களுக்கு கண்டிப்பாக மிகவும் நன்மைன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். எந்த மாதிரியான நன்மைன்னு கேட்டிங்கன்னா, வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது புதிய வேலை வேணும், நிறைய இன்கம் வர மாதிரியான ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு இது சரியான நேரமாக இருக்குதுங்க. நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்க. அதாவது வேலையின் மூலமாக உங்களுக்கு செல்வ விருத்தி உண்டுங்க. அதாவது உங்களுக்கு வேலையில் இன்கம்ல ஒரு நல்ல மாற்றம், பெரிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்காம நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல வேலை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது வரைக்கும் நீங்கள் யாரையாவது பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தீங்க, இவங்க எனக்கு எனிமையாக இருக்காங்களேன்னு இருந்தால் இனிமேல் நீங்கள் அவரை பார்த்து பயப்பட தேவையில்லைங்க. அவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போய் கொண்டிருக்கிற கன்னி ராசி நேயர்களுக்கு இப்போ உங்களுக்கு அதில் ரிசல்ட் வரக்கூடியதாக இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மிக மிக சுபம் தான் சொல்லப்பட்டாலும் உங்களுடைய கலத்திரம் அல்லது வாழ்க்கை துணைக்கு உடல் நலத்தில் கண்டிப்பாக ஒரு குறைபாடுகள் வரக்கூடியதாகவோ இல்லை அவர்களோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதில் மட்டும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது என்பது நல்லதுங்க. மேலும் இந்த 6ஆம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சனியானவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் எல்லாம் போயிட்டு இருக்குன்னா அந்த லோனை வந்து அடைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த அளவுக்கு இன்கம் வரக்கூடியதாக இருக்கும். எளிதில் உங்களால் உங்கள் லோன்கள், உங்களுடைய கடன்கள் எல்லாத்தையும் நீங்கள் அடைப்பதற்கு உங்களுக்கு உதவக்கூடியவராக இருப்பாருங்க. இந்த மாதிரி இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியானவர் முழுமையாக உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்காக நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க காளியை வணங்கணுங்க. பொதுவாகவே சனி பகவானுக்கு ஆஞ்சநேயரை வணங்கணும்னு சொல்லுவாங்க, சனி பகவான பைரவர் இதெல்லாம் சொல்லுவோம். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காளி வழிபாடும் உங்களுக்கு சனி பகவானுக்குரிய ஒரு சிறப்பான வழிபாடாக இருக்குதுங்க.
நீங்கள் கோயிலுக்கு என்னால் போக முடியலைங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேயே சனி பகவானுக்காக நீங்கள் ஓம் தக்ஷிண காளியே நம இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிவாங்க. சனி பகவானுடைய ஆசீர்வாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த மந்திரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் தக்ஷிண காளியே நம இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவாங்க. இது மிக மிக சிறப்பாக உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நான் என்ன தானம் பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழையானவருக்கு சனிக்கிழமைகளில் கருப்பு நிறம் செருப்பு வாங்கி தானம் கொடுங்க. அது மிக மிக சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சனிக்கிழமைகளில் தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து காகத்துக்கு வைத்து வருவதும் உங்களுக்கு மிக மிக சிறப்பான பரிகாரமாக அமையுங்க. ராகு பகவானானவர் உங்களுடைய கலத்திரம், நட்பு, கூட்டு தொழில் அப்படின்ற ஸ்தானத்துல அமைந்து இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, குறிப்பாக திருமணமானவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வழி வகுக்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கை துணையோடைய ஆசைகள் இப்ப விரிவாகக்கூடியதாக இருக்குங்க. அதாவது இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவும் ஆசைப்பட்டு கேட்காதவங்க இப்போ வாயை திறந்து எனக்கு நகை வேணும், எனக்கு சாரி வேணும், அதே மாதிரி எனக்கு வீடு வாங்கணும், இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கை துணைகள் ஆசைப்படக்கூடியதாக இருக்குங்க. அந்த ஆசைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதுவே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ராகுவானவர் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இடையே பிரச்சனையை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நீங்கள் கூட்டு தொழிலில் செஞ்சீங்கன்னா அந்த கூட்டு தொழிலையும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் அவர்களுடைய தொண்டர்களுக்குமே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் அமையக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது என்பது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்குங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் எல்லாம் எல்லா பரிகாரம்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு பகவானுடைய அதி தேவதையான துர்கைக்கு நீங்கள் விளக்கு போட்டு வணங்கலாம். அதுவும் எந்த நாளில் போட்டு வணங்கலான்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்திலிருந்து அடுத்த நாள் காலை சூரிய உதயம் வரைக்கும் ராகுவுடைய டேவா கருதப்படுறதுனால சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் கோயிலுக்கு சென்று ராகு பகவானுக்கும் துர்கைக்கும் விளக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா அவருக்கு இன்னொரு சிறந்த காலம் என்று சொல்லப்படக்கூடிய ராகு நேரத்தில் சென்று அவரை வணங்குவது, அவருக்கான அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் செய்யறதுன்றது உங்கள் வசதியை பொறுத்து நீங்கள் செய்யலாங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் உள்ள வேறு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உதவலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் அப்படின்றவங்க ராகுவை குறிக்கிறதுனால உங்களால் முடிந்த உதவிகளை முஸ்லீம்ஸ்க்கு நீங்கள் செய்கிறது என்பது மிக மிக சிறப்பான பரிகாரமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மிகவும் எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்லி வரலாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் பிரம்மச்சாரினியே நம. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ராகு பகவானால உங்களுடைய கலத்திரத்தோடோ நட்போடோ இல்லை கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கு இந்த மந்திரம் உதவக்கூடியதாக இருக்குங்க. மிகவும் எளிதான பரிகாரமாக இது இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்துல குரு இருக்கிறாருங்க. அஷ்டம குரு அப்படின்றவர் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சரீர அதாவது நோய் தாக்கம் இருந்திருக்கும். உங்களுக்கு முக்கியமானவர்களை யாரையாவது நீங்கள் பிரிந்திருப்பீங்க. யார் கூடயாவது வீண் விவாதங்கள் பிரச்சனைகள் செய்திருக்கக்கூடியதாகவும் மரண பயம் உங்களுக்கு இருந்திருக்கும், கண்டங்கள் இருந்திருக்கலாம், இல்லை யார் மூலமாவது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அவமானங்கள் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க, இந்த விஷயங்களெல்லாம் 8ல் இருக்கிற குரு கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ அது மாறக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வரக்கூடியவராக இருக்கிறாருங்க. அதன் மூலமாக இவை அனைத்தும் மாறக்கூடியதாக இருக்குங்க. இவர் இந்த அதிர்ஷ்டஸ்தானம் மற்றும் பிதுர்ஸ்தானம் என்ற இடத்துக்கு வர்றது மூலமா உங்களுக்கு என்ன நடைபெறும் கேட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இவை அனைத்தும் நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் அல்ல உத்தியோகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. எல்லா நன்மைகள் தரும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு எதிர்பாராமல், நீங்க இதெல்லாம் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நடக்குமான் அந்த மாதிரி அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடைபெற காத்து இருக்குதுங்க. நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது வெளிநாடுகளுக்கு இல்லை வெளி ஊர்களுக்கு சென்று படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ அது பலிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீண்ட தூர பயணம் செய்து அவங்க படிப்பதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் காசி ராமேஸ்வரம்னு ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய நீண்ட தூரம் ஆன்மீக பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வருடம்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால கன்னி ராசி நேயர்கள் யாரெல்லாம் நீண்ட தூர பயணங்கள், நான் ஆன்மீக பயணம் தான் இல்லை, நான் வெளிநாடு போய் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கும் இது அமையக்கூடிய வாய்ப்பை இங்கே 9ல் அதிர்ஷ்டஸ்தானம் மற்றும் பிதுர்ஸ்தானம் என்னும் ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறாருங்க.
அதனால மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குரு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருப்பார். கவலைப்பட வேண்டாம். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவக்கூடியதாக இருக்கிறாருங்க. ஏன்னா குரு பகவான் ஆனவர் அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துல வந்தோம்னே கண்டிப்பாக உங்கள் ராசியை அவர் பார்க்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்தையும் அவர் பார்க்கக்கூடியதாக இருக்கிறாரு. அதனால நீங்க குலதெய்வ வழிபாடு மற்றும் உங்களுக்கு விநாயகருடைய வழிபாடு என்பது நோயில்லாமல் நல்ல சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். குரு பகவானுக்காக நீங்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குருமார்களான ராகவேந்திரா, சாய்பாபா போன்ற குருமார்களை நீங்கள் வணங்கி வாங்க. இது உங்களுக்கு உதவக்கூடியதாக கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய முழு ஆசையை நீங்கள் பெறுவதற்கு இது உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்குங்க. மொத்தத்தில் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு சனி பகவானும் குரு பகவானும் நல்ல சப்போர்ட் கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. கேது பகவானும் ராகு பகவானும் நான் சொன்னக்கூடிய பரிகாரங்களை நீங்கள், அதுவும் நான் சொன்ன எளிமையான பரிகாரங்களை செய்வதன் மூலமாக அவர்களுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியவர்களாக இருப்பாங்கங்க. இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக இனிமையான வருடமாக அமைவதற்கு இந்த பரிகாரங்கள் உதவக்கூடியதாக இருக்குங்க. நன்றி நேயர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.